தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டல அலுவலகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் இரண்டாவது மண்டல அலுவலகத்தில் இருபத்தேழு மற்றும் இருபத்தி எட்டு வார்டு மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, மாமன்ற உறுப்பினர் மகேஸ்வரி கார்த்திகேயன் கலந்து கொண்டு முகாமினை ஆய்வு செய்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் முகாமில் விண்ணப்பித்தவர்களுக்கு பிறப்பு, இறப்பு, சொத்து வரி, மின்சார அட்டை பெயர் மாற்றம் உள்ளிட்ட சான்றிதழ்களை வழங்கினர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, இ சேவை மையம், மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பொதுமக்கள் தங்களது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். முகாமில் உதவி ஆணையாளர் சொர்ணலதா, பொறியாளர் சங்கர், சுகாதாரத்துறை அலுவலர் சிவக்குமார், உதவி வருவாய்த்துறை அலுவலர் சுரேஷ் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வழங்குவார்கள். முதலாவதாக பிறப்புச் சான்றிதழ். பிறப்புச் சான்றிதழ் திரு எஸ் அயன் ஆதித்யா. காளி குருபரன்.
சர்டிஃபிகேட்டுமா?
திருமதி பிரவீனா, திருமதி சந்தியா, திருமதி கஸ்தூரி, திருமதி பவதாரிணி, திருமதி அபிஷேகா, திருமதி பவித்ரா, திருமதி சுபஸ்ரீ, திருமதி சுபஸ்ரீ, திருமதி ரேணுகா, திருமதி நந்தினி, திருமதி கமலா, திருமதி ஸ்ரீஜா. அப்புறம் மருந்து பெட்டகம் வழங்குதல் திருமதி திலகம்.
புதுமை பெண் வந்து நம்ம
திருமதி அமுதா.
பின்னாடி நீங்க என்ன ஆள் அனுப்பலாமே?
மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மகளிர் உரிமை தொகை பெற வந்திருக்கிறீங்க. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு அம்மா, எல்லாம் உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் காப்பி.